ரொம்ப நல்ல மனுஷன். ஆக்சுவலாக இவர் பேசினது ரொம்ப பிடிச்சிச்சு. ஆக்சுவலாக நான் அங்கே அப்படியே உடனே வந்துட்டேன். ஆனால் நான் வரேன்னு நான் பண்ணுறேன்னு எதுவுமே நான் எதுவுமே பேசலை. பேமெண்ட் என்ன விஷயம்னு அவர் பேசினா இருக்கிற என்னன்னா அந்த ஊர் அவங்க ஊருக்கு போயிருந்தேன், அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. ஷூட்டிங் ஆரம்பிக்குதோ இல்லையோ பயங்கரமாக பிரியாணி சாப்பாடு ஜாலியாக இருந்தேன். ஒரு மூணு மாதம் பயங்கரமாக நல்ல அன்பாக பார்த்தானே. Thank you so மச்ண்ணே, ரொம்ப நல்ல மனசு. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னென்னா, டீம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பானவங்க. எல்லாமே யாரும் காசுக்கோசரம் வேலை செய்யலை. எல்லாம் இங்கே இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சொந்தக்காரங்க. ஃபைட் மாஸ்டர்லாம் அவ்வளோ நல்ல பேர். கேமராமேன் பாருங்கள் அவ்வளோ சொன்னாங்க.
விக்னேஷ் பாண்டியன் இயக்கத்தில் அருத்ரன் பிக்சர்ஸ் எஸ் முருகன் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் கொஞ்ச நாள் பொறு தலைவா. இந்த படத்துல நிஷாந்த், காயத்ரி ஷான், அர்ஷத், அஸ்வின் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. கொஞ்ச நாள் பொறு தலைவா படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஆம், கொஞ்ச நாள் பொறு தலைவா. ஆம், இந்த வருஷம் எனக்கு ரொம்ப பிளெஸிங்காக அமைஞ்சிருக்கு. ஜனவரி மூணு சீசா படம் ரிலீஸ் ஆச்சு, நட்டி சார் கூட பண்ணியிருந்தேன். அண்ட் அடுத்து கொஞ்ச நாள் பொறு தலைவா, அண்ட் அடுத்து இன்னொரு படம், ரெண்டு மூணு படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகும்னு நம்புகிறேன். So so happy to be part of it. And முக்கியமாக நான் வந்து director chief guest S R Prabhakaran sir, thank you sir, thank you so much for coming sir. உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you sir. And முக்கியமாக இந்த படத்தோட ப்ரொடியூசர் ஆனந்த் பிரதர் டிஓபி சொன்ன மாதிரி தான், அன்னைக்கு பூஜை அன்னைக்கு தான் பார்த்தேன், அப்புறமா இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஸோ அந்தளவுக்கு அவர் வந்து எதையுமே எதிர்பார்க்காம அவர் ஃபுல்லாக டேரக்டரை நம்பி, டீமை நம்பி full and full full support பண்ணார். அண்ட் அவர் சொன்ன மாதிரியே சேலரி யாருக்குமே பேலன்ஸ் வைக்கல. ஸோ அந்தளவுக்கு வந்து இங்கே வந்து எந்த ஒரு கோஆர்டினேஷன் எல்லாமே அவர் யாரையுமே சொல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் கோஆர்டினேஷன் ஆச்சு இந்த படம். ஏன்னா வந்து அந்தளவுக்கு விக்னேஷ் பாண்டியன் சார் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இவ்வளோ பெரிய டீமை வந்து அவர் அலைன் பண்ணி எங்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சார், நன்றி டைரக்டர் விக்னேஷ் அண்ணனுக்கு. அண்ட் முக்கியமாக இந்த படத்தில் என் கூட நடித்த மொட்டை ராஜேந்திர அண்ணன், சிங்கம் புலி அண்ணன், அப்புறம் கும்கி அஸ்வின் பிரதர், அப்புறம் பாலாசரவணன் பிரதர் அண்ட் மாறன் அண்ணன், அர்ஷத் பிரதர், ஜெயிலர் அர்ஷத் பிரதர், இவங்க எல்லாருக்குமே thank பண்ணிக்கிறேன். And for giving me this big opportunity. ஒன்றே ஒன்று என்னென்னா, இப்படிப்பட்ட ஒரு படங்கள் என்னென்னா, நான் எனக்கு நான் ஜீரோலேருந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இப்போ என்னோட படம் ஆண்டனி, அதுக்கு மேலே அதுக்கு அடுத்து பன்றிக்கு நன்றி சொல்லி, அப்புறம் பருந்தாகுது ஊர்க்குருவி, அப்புறம் சீசா, இது அடுத்த படம் கொஞ்ச நாள் பொறுத்தலைவா. இதுலேருந்து இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்து சேர்த்த ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு நீங்கள் இல்லைன்னா நான் இந்த இந்த இடத்துல வந்து நான் பேசிகிட்டு இருக்க மாட்டேன். நானும் உங்களில் ஒருத்தர் தான். ஸோ அதனால் நீ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக நான் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
அண்ட் முக்கியமாக இந்த படத்தோட டிஓபி ஆனந்த் சார். ஆனந்த் சாரை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா ஆனந்த் சாருக்கும் எனக்கும் சரியான வேவ் லென்த்து. ஆனந்த் சார் எனக்கு டேரக்டர் மூணு பேருக்கு நல்ல வேவ் லென்த் ஆச்சு. ஸோ அவர் கூட ஒரு நல்ல நட்பு இந்த படம் மூலமாக கிடச்சிச்சு. And thank you thank you so much sir. And stunt master Prakash sir என்னை ரொம்ப பாதுகாத்து ரொம்ப சேஃபாக இந்த படத்தில் ஸ்டன் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு ரொம்ப சேஃபாக பார்த்துக்கிட்டாரு. So thank you thank you Prakash master. And hero of the show, music director Samanthnath sir, thank you thank you for the lovely songs. அது ரொம்ப thank பண்ணிக்கிறேன் sir. Met you on the first day, இப்போ தான் மீட் பண்ணுறேன். Thank you sir. And lyricist Asmin brother, I know you. எனக்கு அவங்க காயத்ரி மூலமாக உங்களை தெரியும். So thank you thank you for it, thank you for the lovely song. And முக்கியமாக இந்த படத்தோட இந்த படம் டே அண்ட் நைட்டாக அந்த படத்துக்காக ஒர்க் பண்ணுற பாண்டியனை, பாலமுருகன் அண்ணன், இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இந்த படத்தை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்க அவங்களோட சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ thank you. இந்த அளவுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நீங்கள் இருந்து இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு போகிறீங்க. தேங்க்யூண்ணே. And at the last P R O Sheikh பிரதருக்கும் thank you thank you for bringing this stage. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். And first and last last and இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு கமர்ஷியல் காமெடி ஸ்கிரிப்ட், அதில் வந்து ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க. ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் இருந்து அந்த படத்தை வெற்றி படமாக அமைக்கிறதுக்கு ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you so much for giving me this opportunity. Thank you one and all. Thank you.
First of all இங்கே நிற்கிறேன்னா அது நெல்சன் தான் காரணம். வந்திருக்க மீடியா ப்ரெஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நான் பிளடி பேக்கர் ஷூட்டில் இருந்தேன். எனக்கு ஒரு கால் வந்தது. டைரக்டர் விக்னேஷ் பாண்டியன் கால் பண்ணார். எப்போவுமே அசோசியேட் டைரக்டராக தான் பேசுவாங்க, இவர் டேரெக்டாக பேசினார். பிரதர் இது மாதிரி டேட்ஸ் வேணும், இது மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் இது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார். அது பேசினது ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் ஆக்சுவலாக. ஆனால் இங்கே வாங்க, அவர் ரொம்ப ஸ்வீட்டான பர்சன் ஆக்சுவலாக. ஆனால் கொஞ்சம் இப்படி வாங்க, ரொம்ப ஒரு மாதிரி ஸ்லோவாக போயினுக்குது போல். ஆக்சுவலாக பேசினா பேசலாம். இவர் ரொம்ப நல்ல மனுஷன் ஆக்சுவலாக. இவர் பேசினது ரொம்ப பிடிச்சிச்சு. ஆக்சுவலாக நான் அங்கே அப்படியே உடனே வந்துட்டேன். ஆனால் நான் வரேன்னு நான் பண்ணுறேன்னு எதுவுமே நான் எதுவுமே பேசலை. பேமெண்ட் என்ன விஷயம்னு அவர் பேசினா இருக்கிற என்னன்னா அந்த ஊர் அவங்க ஊருக்கு போயிருந்தேன், அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. ஷூட்டிங் ஆரம்பிக்குதோ இல்லையோ பயங்கரமாக பிரியாணி சாப்பாடு ஜாலியாக இருந்தேன். ஒரு மூணு மாதம் பயங்கரமாக நல்ல அன்பாக பார்த்தானே. Thank you so மச்ண்ணே, ரொம்ப நல்ல மனசு. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னென்னா, டீம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பானவங்க. எல்லாமே யாரும் காசுக்கோசரம் வேலை செய்யலை. எல்லாம் இங்கே இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சொந்தக்காரங்க. ஃபைட் மாஸ்டர்லாம் அவ்வளோ நல்ல பேர். கேமராமேன் பாருங்கள் அவ்வளோ சொன்னாங்க. எல்லாம் ஒரு அன்புக்கு வேலை செய்கிறாங்க. இது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கணும், நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். Media please help them. Okay, கண்டிப்பாக படம் வந்ததுன்னா நல்லபடியாக இதாகும் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம கேமராமேன் ஹீரோ ஹீரோ ப்ரோ, உங்கள் பேர் என்ன ப்ரோ? அதை ஸ்வீட்டாக சொல்லிட்டீங்க, பக்கத்தில் மறந்துட்டேன். பேர் என்னது? இல்லை இல்லை அது நிஷாந்த் தெரியும், அது வேறு எதுவும் சொன்னீங்களே.
ரூசோவா, அது வாயில் நுழையில நம்மளுக்கு. இந்த சந்தானம் ஒரு படத்தில் கேட்பார்ல, அந்த வா என்ன படம் வந்து வானம் படத்தில் ப்ரோ, அந்த மாதிரி அந்த மாதிரி ப்ரோ ரூசோவா. நிஷாந்த் ஆக்சுவலாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. Thank you so much. Cameraman, அதுக்கப்புறமா கூட வந்த மாறன் அண்ணன், அதுக்கப்புறமா கும்கி அஸ்வின், தலை வேறு யார் ஃபைட் மாஸ்டரு, வேறு யார் தலை இருக்காங்க தலை நம்ம யாரா பேர் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் சேர்த்து செல்வா எல்லாருக்கும், நம்ம ராஜ் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு வணக்கம். Thank you so much. தயவுசெய்து மீடியா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? எல்லாம் ரொம்ப அன்பானவங்க. Thank you, thank you so much.
வந்திருக்கும் ப்ரெஸ் இவங்க என்னை பல வருஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி இந்த படமும் ஹெல்ப் பண்ணுங்கள். தயாரிப்பாளர் முருகன் சாருக்கு நன்றி சொல்லுங்க. தம்பி விக்கி எனக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக பழக்கம். திடீர்னு அண்ணா வேணா படம் பண்ணலாண்ணான்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் சொன்னாப்புல, ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் என்ன ரெண்டே ரெண்டு ஃபைட் தான் வச்சாப்புல. அடுத்த படத்தில் வேணால் ஒன்று ரெண்டு மூணு ஃபைட் சேர்த்து வச்சுக்கலாம் கேட்டுக்கிறேன். ரொம்ப நல்லா பண்ணுவேன். ஹீரோ டூப்பே இல்லாமல் நம்ம ஒவ்வொரு ஷாட்டும் அவருக்கு நான் நல்ல வெயிலில் வேறு திருச்சி வெயிலில் ரோட்டில் வச்சு அவர் ரொம்ப ரொம்ப தொல்லை கொடுத்துட்டேன். பட் அதெல்லாம் மனசை வச்சுக்காம நிறைய ஒர்க் பண்ணி கொடுத்தாப்புல எனக்காக. ரெண்டு ஃபைட்டுக்குமே அவர் எந்த டூப்பும் இல்லை, அவரே தான் எல்லாமே. அண்ணா மாதம் நான் பண்ணுற மாதம்னு சொல்லி அவரே எல்லாம் பண்ணார். அவருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் என் நண்பர் கேமராமேன் நிறைய தொல்லை கொடுத்துருக்கேன், இருந்தாலும் சமாளித்து ஃபைட் எடுத்து கொடுத்து நல்லா ஃபைட் எடுத்து கொடுத்துருக்காப்புல. கும்கி அஸ்வின் சார் அவருக்கெல்லாம் படத்தில் ஃபைட் இல்லை. ஆமாம், சேசிங் ஒன்றும் நைட்டில் உயிர் எடுத்துட்டோம். ஸோ இது மாதிரி இது ஒரு ஜாலியான படம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பெரியவங்கெல்லாம் நிறைய படத்துக்கு எழுதி நல்லா ஹோப் கொடுத்துருங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கு ஹோப் கொடுத்துருங்க. பாண்டியனுக்கு, முருகனுக்கு அண்டு சிவா மச்சானுக்கு எல்லாரும் நன்றி சொல்லிக்கிறேன். டெக்னீஷியன் யாரும் மறந்தால் தப்பாக நினச்சிக்காதீங்க. Thank you.
இன்னைக்கு காலையில் வந்து படத்தை ஃபுல்லாகவே நான் வந்து பார்த்தேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு வந்து திருப்திகரமாக இருந்துச்சு. படம் நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி அடைய இருக்கக்கூடிய அனைத்து சூழ்நிலைகளும் அதில் இருக்குது. அதற்கு நம்ம நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே பத்திரிகை துறை நண்பர்களோட, ஊடகத்துறை நண்பர்களோட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே பழகி நல்ல ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஆள். இந்த படம் சிறப்பாக வரணும்னா பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுடைய முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு அவசியம் வேணும். அந்த ஒத்துழைப்பு நீங்கள் எல்லோரும் வந்து தரணும். ஆரம்பத்தில் சாதாரணமாக இப்போ நம்ம ட்ரிச்சியை பொறுத்தவரை ஆறுத்தன் லேண்ட் டெவலப்பர்ஸ் நம்ம ஆரம்பித்து இன்றைக்கி இருபத்தஞ்சி வருஷத்தை வெற்றிகரமாக முடித்து ஒரு ஒரு துறையாக நாங்கள் அடியெடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அதே போல் திரைப்படத்துறையிலையும் வந்து இப்போ முதல் படத்தை வந்து இந்த கொஞ்ச நாள் பொறு தலைவா படத்தை எடுத்து சிறப்பாக இதை முடித்து வச்சுருக்காங்க. அதனுடைய ஆடியோ ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா இன்றைக்கி சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. மே மேற்கொண்டு நான் இதில் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஒத்துழைப்பு இதில் இந்த படத்தை ஒரு படத்தை சிறப்பாக எடுக்கிறதுக்கு ஒரு தனிப்பட்ட மனிதன் கையில் எதுவும் கிடையாது. எல்லாருடைய ஒத்துழைப்பு, கூட்டு ஒத்துழைப்பு, கூட்டு முயற்சி தான் இந்த படம் வெற்றி அடைகிறதுக்கு நீங்கள் எல்லோரும் நல்ல ஒரு ஆதரவு தரணும். அதனால் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.